மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து சனிக்கிழமை, பெருமாளுக்கு உகந்த நாள். இன்றைக்கி வந்து அவர் பெருமாள் கோயிலுக்கு போய் வழிபடுங்க. இல்லைன்னா வீட்லேயே கூட விளக்கேற்றி நீங்கள் சாமி கும்பிடுங்க. ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை, ஜூலை மாதம் ஆறாம் நாள், குரோதி வருடம் ஆனி மாதம் இருபத்தி ரெண்டாம் நாள், பிரதமை திதி. இன்றைக்கு இன்றைக்கு வந்து புனர்பூச நட்சத்திரம், சித்த யோகம், அமிர்த யோகம். ராமநாதபுரம் ஸ்ரீ கோதண்டராமசுவாமி பெருமாள் உற்சவம் ஆரம்பம். இன்றைக்கு வந்து பெருமாள் தரிசனம் செய்வது நன்று. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சூரிய உதயம் வந்து ஐந்து இருபத்தி எட்டு, மிதுன நாளிகை வந்து ஒன்று நாற்பத்தி எட்டு, திதி வந்து பிரதமை திதி. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் சூரியன் சுக்கிரன், சிம்மத்தில் புதன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. நல்ல நேரம் என்கின்ற சுபகோரை காலை ஏழே முக்கால் டு எட்டே முக்கால், மாலை மூணே கால் டு நாலே கால். கௌரி நல்ல நேரம் வந்து காலை பத்தே முக்கால் டு பதினொன்னே முக்கால், மாலை ஒம்பதரை டு பத்தரை. இது வந்து பிரதமை திதி. பரிகாரம் வந்து தயிர். ராகு காலம் ஒம்பது டு பத்தரை, குளிகன் வந்து ஆறு டு ஏழரை, யமகண்டம் ஒன்றரை டு மூணு. சந்திராஷ்டமம் வந்து விசாக நட்சத்திரத்துக்கு இன்றைக்கி சந்திராஷ்டமம். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், சந்திராஷ்டமம் இருக்கிறவங்க அன்னைக்கு எந்த ஒரு செயலையும் ஆரம்பிக்காதீங்க, தெய்வ வழிபாட்டில் இருங்க. விசாக நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். இன்றைய ராசி பலன்கள்: மேஷம் வரவு, ரிஷபம் ஆக்கம், மிதுனம் திறமை, கடகம் உதவி, சிம்மம் சுபம், கன்னி வாழ்வு, துன் துலாம் கவனம், விருச்சிகம் நலம், தனுசு பயம், மகரம் லாபம், கும்பம் ஜெயம், மீனம் புகழ். நாளைய விசேஷங்கள் ஏதாவது இருக்கான்னு பார்க்கலாம். நாளைக்கு வந்து சுப முகூர்த்த நாளுங்க ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு வந்து சுப முகூர்த்த நாள். அச்சம் அழிவுக்கு ஆரம்பம், பொய்மையின் மிக நெருங்கிய நண்பன்.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான இதை வந்து நம்ம பார்க்கலாம். நம்ம வந்து ஜூலை மாதத்துக்கான மைத்ர முகூர்த்த நேரம் வந்து நாம் என்னங்கிறத பார்க்கலாம். ஜூலை மா ஏற்கனவே நம்ம ஜூன் மாதம் பார்த்துருக்கோம். ஜூலை மாதத்துக்கான மைத்ர முகூர்த்தம். சரி, மைத்ர முகூர்த்தம் என்றால் என்ன? நாம் வந்து ஒவ்வொரு பொருளுமே நம்மளோட கடன் சுமை தீர்வதற்கென்றே இருக்கின்ற ஒரு நேரம் வந்து தான் மைத்ர முகூர்த்த நேரம். மைத்ர முகூர்த்த நம்ம வந்து ஒரு பொருள் இஎம்ஐ போட்டு வாங்கியிருப்போம், ஒரு நகை இஎம்ஐ போட் நகை கடன் இருக்கும், பேங்க் கடன் இருக்கும், வீட்டு கடன் இருக்கும். எல்லாமே எல்லா கடனுமே அந்த கடனை தீர்றதுக்கு உண்டான ஒரு நேரம் வந்து அதை வந்து நம்ம அடைக்கிறதுக்குனே உண்டான நேரம் வந்து மைத்ர முகூர்த்த நேரம். அந்த மைத்ர முகூர்த்த நேரம் வந்து முகூர்த்தம் குறித்து செய்யும் எந்த ஒரு செயலுமே அது வந்து நல்லதாக தான் இருக்கும். ஏன்னா இப்போ வந்து கல்யாணத்துக்கு முகூர்த்தம் கொடுக்குறோம், வயசுக்கு வந்தால் முகூர்த்தம் குடிக்கிறோம், வந்து கிரகப்பிரவேசத்துக்கு மு முகூர்த்தம் குடிக்கிறோம், எத் வீடு கிரக எத்தனையோ முகூர்த்தங்கள் இருக்குது. சாந்தி முகூர்த்தம் இருக்குது, அபிஜித் முகூர்த்தம் இருக்குது. ஆனால் கடனை அடைபடுவதற்கென்றே உரிய ஒரு முகூர்த்தம் வந்து அது வந்து அந்த மைத்ர முகூர்த்த நேரம், மைத்ர முகூர்த்தம் தான். நாம் வந்து ஒரு ஒவ்வொன்றுக்கு இப்போ பேங்க் கடனோ நகை கடனோ ஒரு பொருள் இஎம்ஐ போட்டு வாங்கின கடனோ வீட்டு கடனோ எதுவாக இருந்தாலும் ஒரு கவரில் ஒரு பத்து ரூபாயோ ஒரு நூறுரூபாயோ உங்களால் முடிந்ததை எடுத்து வச்சுட்டு, ஏன்னா அந்த நேரம் நம்ம பேங்க்குக்கு போக முடியாது, அதை வந்து ஒரு அசல்லையும் ஒரு நூறுரூவா ஐம்பது ரூபா எடுத்து அதுக்குள்ளே போட்டு சாமி முன்னாடி வச்சுருங்க. நீங்கள் போகும் பொழுது பேங்க்குக்கோ எங்கேயோ நீங்கள் போகும் பொழுது அதையும் சேர்த்து நீங்கள் கட்டிடுங்க. சரி, மைத்ர முகூர்த்தம் என்றால் என்ன? நான் வந்து ஒவ்வொரு மாதமுமே இந்த பதிவு கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள். மைத்ர முகூர்த்தம் என்பது விருச்சிக அனுஷ நட்சத்திரம். மைத்ர முகூர்த்தம் என்பது அனுஷ நட்சத்திரம் விருச்சிக லக்னத்தோடு கூடியது நேரமே மைத்ர முகூர்த்த நேரம் ஒன்று. அது வந்து செவ்வாயின் ஆதிக்கம் கொண்டு இருக்கின்ற அந்த ஒரு நேரம். என் ரெண்டு அஸ்வினி நட்சத்திரம் மேஷ லக்னத்தோடு கூடிய நேரமே மைத்ர முகூர்த்த நேரம். ஒவ்வொரு மாதமும் ரெண்டு வரும், மூணு வரும். இந்த மாதம் வந்து மூணு வந்திருக்கு, ஜூலை ஒன்றுலேயே ஒன்று வந்திருக்கு. நாம் வந்து அதை பார்க்காத விட்டுட்டோம். இதுதான் வந்து மைத்ர முகூர்த்த நேரம். அனுஷ நட்சத்திரம் விருச்சிக லக்னம், அஸ்வினி நட்சத்திரம் மேஷ லக்னம். ஒவ்வொரு அது வந்து ரெண்டு மணி நேரம் இருக்கும், இல்லாட்டினா ஒன்றரை மணி நேரம் இருக்கும். அதுக்கு மேலே அது வந்து இருக்காது. அந்த நேரத்தில் நாம் எடுத்து வச்சு நாம் காசை கொண்டு போய் எடுத்து சாமி முன்னாடி வச்சுருங்க. அப்புறம் மறுபடியும் இது பண்ணுங்கள். இதில் வந்து ஒரு ஒரு எல்லாருமே ஒரு ஒருத்தர் ஒன்று ஒன்று நேரம் கொஞ்சம் திதி வந்து ஒன்றா தான் இருக்கும், திதி வந்து ஒன்றா தான் இருக்கும். நேரம் கொஞ்சம் மாறுபடும் அப்படின்னாக்கா அது வந்து திருக்கணித பஞ்சாங்கம், வாக்கிய பஞ்சாங்கம்னு, ஆற்காடு பஞ்சாங்கம்னு இருக்குது. அது ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு பஞ்சாங்கம் யூஸ் பண்ணுவாங்க. ஒருத்தர் வந்து திருக்கணித பஞ்சாங்கம் பண்ணுவாங்க, ஒருத்தர் வந்து வாக்கிய பஞ்சாங்கம், ஆற்காடு பஞ்சாங்கம்னு இருக்குது. அதனால் நேரம் மாறுபடும். ஆனால் அதனால் ஒன்றும் தப்பு இல்லை.
நீங்கள் வந்து அதை வந்து திதி ஒன்றா தான் இருக்கும். அதனால் இது எல்லாமே அடை பண்ண இது வந்து ஒரு நடக்குமா? நடக்கும், நிச்சயம் நடக்கும், நடக்காமல் இருக்காது. எனக்கும் நான் இந்த நேரத்தில் எடுத்து வச்சுட்டு வரேன். எனக்கு ஏழு எட்டு லட்ச ரூபாய் கடன் இருக்குது. அதை நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நான் அடைச்சிக்கிட்டு தான் வரேன். இது வந்து இதை விட இன்னொன்று, நம்மளோட பிறந்த கால ஜாதகத்தில் என்ன இருக்குதோ அதுபடியும் நடக்கும். இது வந்து ஒரு பொதுவான ஒரு இதுதான். ஆனாலும் இதை செய்யுங்க. பிறந்த கால ஜாதகத்தையும் நீங்கள் அதன் அதன்படியும் நடக்கும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதம் வந்து மூன்று மூன்று இது வந்திருக்கு. ஃபஸ்ட்டு ஜூலை ஒன்றில் ஒன்று வந்திருக்கு. ஜூலை வந்து ஒன்றாந்தேதியே ஒன்று வந்துருச்சு. நள்ளிரவு பன்னெண்டு ஐம்பத்தி மூணுலேருந்து ரெண்டு நாற்பது வரைக்கும் இருக்குது. அது வந்து ஜூலை மாதத்தில் முடிஞ்சிருச்சு. அடுத்த முகூர்த்தம் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு மதியம் ரெண்டு பன்னிரெண்டுலேருந்து நாலு இருபத்தி மூணு வரைக்கும் இருக்குது, புதன்கிழமை. ஜூலை பதினேழு மதியம் ரெண்டு பன்னிரெண்டுலேருந்து நாலு இருபத்தி மூணு வரைக்கும் இருக்குது மாலையில். அடுத்தது ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி சனிக்கிழமை இரவு பதினொன்று ஏழிலிருந்து பன்னிரெண்டு ஐம்பத்தி நாலு வரைக்கும் இருக்குது. ஜூலை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி சனிக்கிழமை பன்னிரெண்டு நை இரவு பன்னிரெண்டு ஏழிலிருந்து பன்னெண்டு ஐம்பத்தி நாலு வரைக்கும் இருக்குது. இந்த மூன்று நேரம், இந்த ஒரு நேரம் ஒரு நாள் போயிடுச்சு. இன்னும் இரண்டு நாட்கள் இருக்குது. ஜூலை பதினேழு, ஜூலை இருபத்தி ஏழு. இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்தி மைத்ர இந்த மைத்ர முகூர்த்த நேரத்தை பயன்படுத்தி நீங்கள் இதை வந்து நீங்கள் வந்து கட்டாயம் செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸு. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சனிக்கிழமை, பெருமாளுக்குரிய நாள். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். நீங்கள் வந்து பெருமாளுக்குரிய கோயிலுக்கு போங்க, துளசி ஒன்று வாங்கி கொடுங்க, ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா, இல்லைன்னா தரிசனம் மட்டுமாவது பண்ணிட்டு வாங்க. வீட்லேயே விளக்கேற்றி நீங்கள் வந்து சாமி கும்பிடுங்க. நிச்சயம் இந்த மைத்ர முகூர்த்தம் இது வந்து ஒவ்வொரு மாதமுமே ரெண்டு மூணு வரும். இந்த தடவை மூணு முகூர்த்தம் வந்திருக்கு. நம்ம வந்து இந்த மைத்ர முகூர்த்த நேரத்தை நிச்சயம் நம்ம பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி நம்ம வந்து சனிக்கிழமை வந்து வீட்டில் வீட்டிலையே நீங்கள் விளக்கேற்றி நம்ம எப்பொழுதுமே செல்வம் செழிப்பு இருக்கணும்னு ஒரு மகாலட்சுமி வழிபாடு, ஃபஸ்ட்டு பிள்ளையார் வழிபாடு, மகாலட்சுமி, அந்த மகாலட்சுமி தாயாரோட நாமத்தை நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. ஓம் பெருமாள் நாமத்தையும் சொல்லிக்கிட்டு இருங்க. கோவிந்தா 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 என்று முடிஞ்சால் டெய்லி ஒரு ரூபாய் எடுத்து வைங்க. அது ஏதோ ஒரு நீங்கள் கோவிலுக்கெல்லாம் போகும் பொழுது கூட செலவு கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். கோவிந்தா கோவிந்தா நாராயணா நாராயணா என்று சொல்லுங்கள். அப்படி இல்லைன்னா ஓம் மகாலட்சுமி நமக அதையும் சொல்லுங்கள். செல்வத்துக்குரியவங்க அவங்க தான். ஓம் மகாலட்சுமி நமக, ஓம் மகாலட்சுமி நமக, ஓம் மகாலட்சுமி நமக. இப்படி தினமும் ஒரு இருபத்தி ஏழு தடவை, நூற்றி எட்டு தடவை, அதில் பாதி சொல்லலாம், இல்லை இருபத்தி ஏழு தடவை சொல்லுங்கள். நீங்கள் இப்போ கடைக்கே போயிடுறீங்க, ஒரு வேலைக்கே போயிடுறீங்க, மனசார நம்ம வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாலே சொல்லுங்கள், மனசில் சொல்லுங்கள். வீட்டில் குளிச்சுட்டு விளக்கேற்றிட்டு இதை செஞ்சுட்டு சொல்லுங்கள். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நம்ம நம்ம வந்து நம்ம இது வந்து நாம் ஏன் நமக்கு வந்து ஆன்மீகம் ஜோதிடம் இதெல்லாம் பண்ணுறோன்னா, நாம் வந்து ஒரு தொழிலுக்கு செய்யும் தொழிலே தெய்வம். தொழிலுக்கு போகும் பொழுது அதில் நமக்கு ஒரு நஷ்டம் வராமையும் அந்த லாபம் வர்ற அந்த நியாயமான லாப பணத்தை வந்து நல்வழியில் செலுத்தி அதை தீய வழியில் போகாமல் பார்க்கணுங்கிறது தான் ஆன்மீகம் ஜோதிடம். நம்ம எல்லாம் முன்னாடியே இது பண்ணுறது இல்லைங்களா? அதுதாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக நாம் வந்து நம்ம பொழுதுக்கும் ஜோதிடம் கோயில் அதே போயிட்டுருக்கணும். நம் சம்பாதிக்கிற சம்பாத்தியம் தீய வழிகளில் செல்லாமல், நாம் தீய வழிகளில் செல்லாமல் நல்ல வழியில் செய்து நம்ம குடும்பத்தை, நம்ம பொண்டாட்டி பிள்ளைங்க நம்ம இதை பார்க்கணுங்கிறது தான் நம்மளோட இது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆத்யா பாப்பா ஊர்லேருந்து வந்திருக்காங்க, வேலை. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.